தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நேற்று ஈரானினுடைய 3 முக்கியமான தளங்களை நோக்கி அமெரிக்காவினுடைய வான்படை ஒரு முக்கியமான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த மோதல்ல இன்னும் 2 வாரங்களுக்குள்ள நாங்க ஒரு முடிவெடுக்க போறோம்னு சொன்ன அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திடீரென்று இஸ்ரேலுக்கு ஆதரவாக இப்படி ஒரு தாக்குதல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? எதனால ஈரானினுடைய இந்த 3 இடத்தை நோக்கி அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது? இந்த தாக்குதலுக்கு பிறகு ஈரான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல் மூலமாக ஈரானுக்கு உண்மையாகவே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கா? ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையானது சட்டவிரோதம் அப்படின்ட்டு அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் உறுப்பினர்கள் சொல்றாங்க. அதற்கான காரணம் என்ன? இதை எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
நேற்று அமெரிக்காவினுடைய வான்படை மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை ஈரானை நோக்கி நடத்தியிருக்காங்க. ஈரானினுடைய 3 முக்கியமான அணு செறிவூட்டும் நிலையங்கள்ல இந்த தாக்குதலானது நடத்தியிருக்காங்க. அந்த 3 அணு செறிவூட்டும் நிலையங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நட்டான்ஸ், போர்டோ மற்றும் இஸ்பான் ஆகிய 3 முக்கியமான நிலையத்தை நோக்கி இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த மோதல் தொடங்கியதிலிருந்தே இஸ்ரேலினுடைய அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சுட்டே வந்தாரு. அமெரிக்காவை எப்படியாச்சும் இந்த போர்ல வந்து ஈடுபடுறதுக்கு பல்வேறு விதமான செய்திகளையும் பல்வேறு விதமான வார்த்தைகளையும் அவர் வந்து விட்டுட்டு இருந்தாரு. ஒரு வழியாக அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல் மூலமாக அவரினுடைய ஒரு நோக்கமானது இந்த இடத்துல வெற்றி பெற்றது. குறிப்பாக இஸ்ரேலுக்கு ரொம்ப நாளாவே ஒரு நோக்கம் இருந்தது. அது ஈரானினுடைய அந்த போர்டோ செறிவூட்டும் நிலையங்கள் மேல வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்தி அந்த இடத்தையே அழிக்கணும் அப்படின்ட்டு. எதனால அந்த ஒரு இடத்தை நோக்கி இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடங்கள்ல தான் ஈரானினுடைய மிக முக்கியமான அந்த அணுவை வந்து செறிவூட்டக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கு. அந்த பகுதியானது பாத்தீங்கன்னா ஈரானினுடைய அந்த மலை பிரதேசங்களுக்கு அடியில கிட்டத்தட்ட 100 அடிக்கும் கீழே வந்து அந்த அணு செறிவூட்டும் நிலையம் இருக்கு. அப்போ இந்த இடத்தை வந்து அழிக்கணும் அப்படின்றது தான் இஸ்ரேலினுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்தது. ஆனால் ஈரானினுடைய அந்த வான் பாதுகாப்பு அப்படின்றது மிகவும் வலுவானதாக இருந்தது. கடந்த ஒரு 9 நாட்கள்ல இந்த தாக்குதலை நம்ம பார்க்கும் பொழுது இஸ்ரேலினுடைய அந்த வான் பாதுகாப்பை வந்து எளிதாக வந்து ஈரான் வந்து அழிச்சிருக்காங்க. அதனாலதான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்துல ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. ஈரானினுடைய வான் பாதுகாப்புன்றது வலுவானதாக இருந்தாலும் அமெரிக்காவோட பார்க்கும் பொழுது அது ரொம்பவே வந்து பலவீனமானதுதான் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இதனாலதான் எப்படியாவது அமெரிக்காவிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி ஈரானினுடைய அந்த போர்டோ செறிவூட்டும் நிலையங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கான அழிவை ஏற்படுத்தணும்னு சொல்லி இஸ்ரேலுக்கு ஒரு நோக்கமாக இருந்தது. இந்த நிலையில தான் நேற்று அமெரிக்காவினுடைய வான்படை குறிப்பாக B-2 அப்படின்ற குண்டு தாங்கக்கூடிய ஒரு விமானம் வந்து ஈரானை நோக்கி போகுது. குறிப்பா தெஹரானிலிருந்து 100 கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடிய இந்த போர்டோ அணு செறிவூட்டும் நிலையத்தை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் அப்படின்றது அமெரிக்காவினுடைய வான்படை நடத்துறாங்க. இந்த ஒரு ஆயுதத்தை அமெரிக்கா பயன்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஈரானினுடைய இந்த ஃபோர்டோ அணு செறிவூட்டும் நிலையம் பூமிக்கு அடியில இருக்கு. குறிப்பாக அதற்கு மேல மலைப்பகுதிகளும் இருக்கு. அப்போ இந்த மலைப்பகுதிகள் எல்லாம் தாண்டி அந்த ஆழமான பகுதியை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வெடிப்பை வந்து ஏற்படுத்துறது தான் இந்த ஆயுதத்தினுடைய நோக்கமாக இருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஆயுதத்தினுடைய எடையானது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13,000 கிலோவாக இருக்கு. அதனால தான் முதல்ல இருந்தே இஸ்ரேல் வந்து இந்த ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு இந்த ஒரு ஆயுதத்தை அமெரிக்கா கிட்ட இருந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஈரான் தரப்புல இருந்து சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல் மூலமாக எங்களுடைய அணு செறிவூட்டும் நிலையங்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு பகுதியிலிருந்து யுரேனியத்தை வந்து வேற இடத்துல ஈரான் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்றதையும் வந்து ஈரான் அரசு பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இஸ்ரேலினுடைய நோக்கமானது அந்த ஒரு பகுதியை அழிக்கணும் அப்படின்றது ஈரானுக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால இந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை வந்து ஈரான் வந்து ஒரு பக்கம் எடுத்திருந்தாங்க. அமெரிக்க ராணுவத்தினுடைய இந்த நடவடிக்கை தொடர்பாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு காலையில், அதாவது அமெரிக்க நேரப்படி இரவு 10 மணிக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்திருந்தாரு. அதுல அவர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, சற்று நேரத்துக்கு முன்னாடி அமெரிக்க ராணுவம் நடத்திய ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா ஈரானினுடைய ஃபோர்டோ, நட்டான்ஸ் மற்றும் எஸ்பஹான் ஆகிய இந்த 3 தளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடந்திருக்கு. மக்கள் பல ஆண்டுகளாகவே கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா ஈரான் உருவாக்கிய இந்த அச்சுறுத்தக்கூடிய இந்த அணு ஆயுதமானது எப்படியாவது அழிக்கணும் அப்படின்றது. ஈரானினுடைய இந்த யுரேனியம் செறிவூட்டல் அப்படின்றது உலக பயங்கரவாதத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. இது மட்டும் இல்லாம ஈரானால கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட அமெரிக்கர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல இஸ்ரேலியர்களும் மிகப்பெரிய அளவுக்கு கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால இந்த தாக்குதலின் மூலமாக இனி அமைதியை வந்து திரும்பணும் அப்படின்றதையும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு. ஒருவேளை ஈரான் அவங்களுடைய தாக்குதலை மேலும் தொடர்ந்தால் இதற்கு மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதல் அப்படின்றது நடைபெறும் அப்படின்றதையும் வந்து ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் கொடுத்திருக்காரு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஈரானுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் வந்து இஸ்ரேல் வந்து ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு வருது. இருப்பினும் ஈரான் எந்த விதமான பதிலடியை கொடுக்க கூடாது அப்படின்றதுதான் அமெரிக்காவினுடைய ஒரு நோக்கமாக இருந்தது. சமீபத்துல ஈரானினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு முக்கியமான நேர்காணலை கொடுத்திருந்தாரு. அதுல அமைதிக்கு நீங்க வந்து விருப்பம் உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அப்ப அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அழிவை வந்து எங்க நாட்டுல வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஒரு நடவடிக்கையாகத்தான் ஈரான் இந்த தாக்குதலை செய்யறாங்க. ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு ஆளான எங்களை வந்து அமைதியை நோக்கி நீங்க திரும்புறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து அமெரிக்கா வந்து கேட்கிறாங்க.
உண்மையாகவே இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னா வாஷிங்டன் டெல்லவிக்கு அழைச்சு இந்த போரை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னாலே இந்த பிரச்சனையெல்லாம் தீரும். ஆனால் அதை விட்டுட்டு எங்களை நோக்கி மட்டுமே இந்த கேள்வி வருது அப்படின்றது ஈரானினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரினுடைய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டா இருக்கு. அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல் மூலமாக ஏமனும் இந்த போர்ல நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்ற ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக மூன்றாம் உலக போரை ட்ரம்ப் தொடங்கி வைத்தாரா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இந்த இடத்துல எழுது. ஏன்னா ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினும் இந்த இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான இந்த மோதல் குறித்து ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் வந்து கொடுத்திருந்தாரு. ட்ரம்பினுடைய நோக்கமானது மூன்றாம் உலக போரை உருவாக்குறது தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிற நிலையில அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதலுக்கு பிறகும் ஈரான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை இஸ்ரேலினுடைய டெல்லவி மற்றும் ஜெருசலத்தை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான ஏவுகணைகளை ஏவியிருக்காங்க. இதுல இஸ்ரேலியர்கள் பலரும் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் அமெரிக்காவினுடைய இந்த ஒரு நடவடிக்கையானது சட்ட விரோதமானதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் உறுப்பினர்கள் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை சமூக வலைதளங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஒரு நாட்டின் மீது அமெரிக்கா வந்து தாக்குதல் நடத்துது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கிட்ட வந்து அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கிய பிறகுதான் இந்த தாக்குதலானது நடைபெறணும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்காம ட்ரம்பினுடைய ஒரு சர்வாதிகார போக்கை தான் இது காட்டுதுன்னு சொல்லிட்டு நிறைய உறுப்பினர்கள் இன்றைக்கு பதிவு செஞ்சுட்டு வராங்க. அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல் மூலமாக வரும் காலங்கள்ல எந்த மாதிரியாக இந்த மோதல் அப்படின்றது போகும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கையானது அமைதிக்கான ஒரு முயற்சியா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
A short time ago, the U.S. military carried out massive precision strikes on the three key nuclear facilities in the Iranian regime, Fordow, Natanz, and Esfahan. Everybody heard those names for years as they built this horribly destructive enterprise. Our objective was the destruction of Iran's nuclear enrichment capacity and a stop to the nuclear threat posed by the world's #1 state sponsor of terror. Tonight, I can report to the world that the strikes were a spectacular military success. Iran's key nuclear enrichment facilities have been completely and totally obliterated. Iran, the bully of the Middle East, must now make peace. If they do not, future attacks will be far greater and a lot easier. For 40 years, Iran has been saying death to America, death to Israel. They have been killing our people, blowing off their arms, blowing off their legs with roadside bombs. That was their specialty. We lost over 1,000 people, and hundreds of thousands throughout the Middle East and around the world have died as a direct result of their hate. In particular, so many were killed by their general, Qasem Soleimani.
I decided a long time ago that I would not let this happen. It will not continue. I want to thank and congratulate Prime Minister Bibi Netanyahu. We worked as a team like perhaps no team has ever worked before. And we've gone a long way to erasing this horrible threat to Israel. I want to thank the Israeli military for the wonderful job they've done. And most importantly, I want to congratulate the great American patriots who flew those magnificent machines tonight and all of the United States military on an operation the likes of which the world has not seen in many, many decades. Hopefully, we will no longer need their services in this capacity. I hope that's so. I also want to congratulate the chairman of the Joint Chiefs of Staff, General Dan Razin Caine, spectacular general, and all of the brilliant military minds involved in this attack. With all of that being said, this cannot continue. There will be either peace or there will be tragedy for Iran far greater than we have witnessed over the last 8 days. Remember, there are many targets left. Tonight's was the most difficult of them all, by far, and perhaps the most lethal. But if peace does not come quickly, we will go after those other targets with precision, speed, and skill. Most of them can be taken out in a matter of minutes. There's no military in the world that could have done what we did tonight, not even close. There has never been a military that could do what took place just a little while ago. Tomorrow, General Caine, Secretary of Defense Pete Hegseth will have a press conference at 8 a.m. at the Pentagon. And I want to just thank everybody, and in particular, God. I want to just say we love you, God, and we love our great military. Protect them. God bless the Middle East. God bless Israel, and God bless America. Thank you very much. Thank you.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.